சிவாய நம. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் அரிங்குன்றம் கிராமத்தில் முருகர் கோயில் பேக் சைடில் தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்குது. ஆமாங்க, இந்த சிவலிங்கம் வந்து விரைவில் பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, நம்ம கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலியமாக தாங்க இந்த சிவலிங்கத்தையும் நம்ம பிரதிஷ்டை பண்ண போகிறோம். ஆமாங்க, சிவாய நம. இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் வந்து விரைவில் பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க. சிவாய நம.
பயப்படாதீங்க, பயப்படாதீர்கள். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவாள் சடைய மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டு என நினைந்தென் பெருமார்க்கு அச்சிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுவாரே. பயப்படாதீர்கள்.